வணக்கத்துடன் PRD தங்கம் வலைதள செய்தி சேனலின் செய்தியாளர் ஈஸ்வரன். இன்றைய செய்தி: தனிநபர் ஓவியர் கண்காட்சி. ஓவியர் திரு கோ. ராஜேந்திரன், ராஜா ஆர்ட்ஸ், ஆற்காடு இவருடைய சிறப்பான ஏற்பாட்டில் இன்று ராணிப்பேட்டை மாவட்டம் தமிழக அரசின் சார்பில் கலை பண்பாட்டுத்துறை தமிழ்நாடு ஓவிய நுண்கலை குழு நிதி உதவியுடன் நடத்தும் மாவட்ட அளவிலான தனிநபர் ஓவிய கண்காட்சி இன்று 30/11/2024 இன்று காலை 10 மணி அளவில் சிறப்பான முறையில் விழாவினை தொடங்கி வைத்து சிறப்புரை நிகழ்த்தியவர் ஆற்காடு சட்டமன்ற உறுப்பினர் JL Eswarappan அவர்கள், தலைவர் ஆர். கணபதி, கணபதி ஆர்ட்ஸ் அவர்கள், செயலாளர் தாஸ் ஆர்ட்ஸ் KK தாசன் அவர்கள், பொருளாளர் கார்த்திக் ஆர்ட்ஸ் திரு மணி கார்த்திக் அவர்கள் மற்றும் இந்த விழாவில் ஓவியர் தமிழேந்தி மோகனன் அவர்கள், ஓவியர் திரு we. Padmanabhan அவர்கள், திரு AJ Subramanian bill Ranipet அவர்கள் மற்றும் ஓவிய தொழிலில் ஈடுபடக்கூடிய அனைவரும் இதில் கலந்து கொண்டு வாழ்த்துரை வழங்கினார்கள். இந்த சிறப்பான நிகழ்ச்சியை தனிநபர் ஓவியர் கண்காட்சி ஓவியர் திரு கோ. ராஜேந்திரன் சிறப்பாக ஏற்பாடு செய்து இன்று ஆற்காடு நகரத்திற்கு புகழை சேர்க்கும் வகையில் இந்த கண்காட்சி நடைபெற்றது.
வணக்கம். இன்று தனிநபர் கண்காட்சி கலை பண்பாட்டுத்துறை சார்பாக நடைபெற்றது. இதை திறந்து வைத்து திருவாளர் ஆற்காடு சட்டமன்ற தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் திரு ஈஸ்வரப்பன் அவர்கள் தொடங்கி வைத்து குத்துவிளக்கேற்றி ஆரம்பித்து கண்காட்சியினை பார்வையிட்டார். அவர்களுக்கு மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். அதேபோல் ராணிப்பேட்டை மாவட்ட ஓவியர் சங்க பொறுப்பாளர்கள் வருகை புரிந்து வாழ்த்துரை வழங்கினார்கள். அவர்களுக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். காட்சி பார்வையாளர்களாக வந்திருக்கும் ஓவிய ஆர்வலர்களையும் வரவேற்று மகிழ்கிறேன். நன்றி, வணக்கம்.
ராஜேந்திரனுக்கு ராஜா ஆர்ட்ஸ் அவர்கள் வந்து ஓவிய கண்காட்சி நடத்தினார். மிக அருமையாக வரைஞ்சிருக்கார். எல்லா படமுமே பார்த்தோம். மிக அருமையான அற்புதமான ஓவியங்களை தீட்டிருக்காரு. அவருக்கு வாழ்த்து தெரிவிச்சுக்கிறோம். மேற்கொண்டு இங்கே நம்ம சட்டமன்ற தொகுதி எம்எல்ஏ வந்திருந்தார், உறுப்பினர், சட்டமன்ற உறுப்பினர் வந்தார். அவருக்காக நாங்கள் நன்றி தெரிவிச்சுக்கிறோம். எங்கள் தமிழ்நாடு ஓவியர்கள் சங்கம் ராணிப்பேட்டை மாவட்டம் சார்பாக ஒரு அரசுக்கு ஒரு சின்ன கோரிக்கை வைக்கிறோம். அதாவது அரசாங்கத்தில் வர அந்த வேலைகள், அரசு வேலைகள், இந்த விளம்பர ஓவியங்கள், அந்த வேலைகள்லாம் வந்து எங்கள் ராணிப்பேட்டை மாவட்டம் ஓவிய சங்கத்துக்கு சார்பாக கேட்டுக்கிறதுக்கு தமிழ்நாடு முழுக்க எல்லா ஓவியர் சங்கம் சார்பாகவும் எல்லா ஓவியர்களுக்காகவும் இந்த வேலைகளை வந்து பிரித்து கொடுக்கணும் அரசாங்கம் அப்படின்னு நாங்கள் கேட்டுக்கிறோம். அரசு வேலையெல்லாம் வந்து ஓவிய சங்கம் மூலிமா எல்லா ஓவியங்களும் பிரித்து நாங்கள் செய்யறதுக்காக ஒரு ஆவணம் செய்யும் மாதிரி அரசுக்கு நாங்கள் கோரிக்கை வைக்கிறோம்.